ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.5. 445 மற்றும் 572ஐ ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும் போது முறையே மீதி 4 மற்றும் 5ஐ தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை கண்டறிக அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்த ரெண்டு நம்பரோட மீப்போவாக தான் வேணும். ஆனால் அந்த நம்பரால் வகுக்கும் போது ஒரு சில மீதி கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 445ஐ வகுக்கும்போது 445 வகுக்கும்போது மீதி என்ன வேணும்? 4 வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? முறையே அப்படின்னா 445 வகுக்கும்போது மீதி 4உம் 572 வகுக்கும்போது மீதி 5உம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது 445லேருந்து 4 கழிச்சிட்டா மீதி 441. அதே மாதிரி 572லேருந்து 5 கழிச்சிட்டா மீதி 567. கரெக்டுங்களா? இப்போது இந்த ரெண்டு நம்பருக்கும் மீப்போவை கண்டுபிடிச்சோம்னா அந்த நம்பர் இந்த ரெண்டு நம்பரையும் முழுமையாக வகுத்துரும். வகுத்தது போக மீதி ஆட்டோமேட்டிக்காக 4 5 வந்துடும். இப்போ பாருங்களேன், இப்போ இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் பெரிய நம்பரு? 567. யூக்ளிடின் தேற்றம் படி தான் வகுக்க போகிறோம். A equal to BQ plus R. சரிங்களா? ஃபஸ்ட்டு 567 தான் ஏ. 567 ஈக்குவல் டு பி என்ன? 441. இப்போ 567 441ஆல் வகுக்கணும், அவ்வளோதான். 567இல் ஒரே ஒரு 441 தான் இருக்குது. ஒரே ஒரு 441 தான் இருக்குது. ஸோ இப்போ இதை கழிச்சோன்னா 7ல் 1 போச்சுன்னா 6, 6ல் 4 போச்சுன்னா மீதி 2, 5ல் 4 போச்சுன்னா 1. ஓகேங்களா? ஸோ அப்போ ஈவு எவ்வளோ வந்திருக்கு? இன்ட்டு 1 ப்ளஸ் 126. கரெக்டுங்களா? இப்போது இங்கே ரிமைண்டர் 0 வரல. ஸோ அதனால் என்ன பண்ணோம்? அடுத்த ஸ்டெப்பு 441 இங்கே இருந்தது ஏவாக மாறிடுச்சு, ஈக்குவல் டு மீதி வந்த 126 பியாக மாறிடுச்சு. இப்போது 441 126ஆல் வகுக்கணும். 441 126ஆல் வகுக்கணும். இப்போது 3, அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒரு 130 இருந்தாலுமே அதை 3ஆல் பெருக்குனா 390 தான் வரும். அப்போது இதில் கண்டிப்பாக 3 126 இருக்கும். இப்போ 126 3ஆல் பெருக்கி பார்த்தோன்னா 378 வருது. அப்போ கரெக்டாக தான் இருக்குது. 378. இப்போ கழிச்சோம் அப்படின்னா 11ல் 8 போச்சுன்னா மீதி 3, 13ல் 7 போச்சுன்னா மீதி 6. அந்த வேல்யூஸ் அப்படியே இருக்கும். ஓகேங்களா? இப்போது ஈவு எவ்வளோ வந்திருக்குது? 3 ப்ளஸ் மீதி 63. இன்னமும் நமக்கு மீதி 0 ஆகலை. ஸோ இப்போ இந்த 126 ஏவாக மாறிடும். 126 equal to 63. 126 equal to 63 into 63 ரெண்டால் பெருக்கினாலே போதும். ஸோ ஒரு தடவை வகுத்துனாலும் பார்த்துங்க. 126 63ஆல் வகுக்கிறேன். 2 × 63 126, ரிமைண்டர் 0 வந்துச்சு. கணக்கு முடிஞ்சிச்சு. ப்ளஸ் 0, கரெக்டுங்களா? இப்போ 0 வந்துச்சுங்களா? அப்போது அந்த நேரத்தில் என்ன நம்பர் வகுத்துக்கிட்டு இருக்குதோ அந்த நம்பர் தான் அதோட மீப்போவா. இப்போ என்ன நம்பர் வகுத்துது? 63 தானே கடைசியாக வகுத்துது. அப்போ அதுதான் மீப்போவா. இப்போ இது எதோட மீப்போவா? 441 மற்றும் 567ஓட மீப்போவா, கரெக்டுங்களா? இப்போ ரெண்டுத்துக்கும் மீப்போவா பார்த்தோம்னா 441 மற்றும் 567இன் மீப்போவா ஈக்குவல் டு 63. அவங்க நம்மள்ட்ட கேட்ட கேள்வி என்னென்னா வேறு, 445 572ஐ ஒரு குறிப்பிட்ட எண்ணால் வகுக்கும் போது முறையே 4 மற்றும் 5ஐ தரக்கூடிய மிகப்பெரிய எண்ணை காண்கன்னு கேட்டாங்க. ஸோ அவங்க 445லேருந்து 4 தான் கேட்டாங்க மீதி. அந்த 4ஐ நான் முதல்ல கழித்து வச்சுட்டேன். அதே மாதிரி 5 கேட்டாங்க 572லேருந்து, அந்த 5ஐயும் கழித்து வச்சுட்டேன். மீதிக்கு தான் நான் கனெக்ட் பண்ணேன். இப்போ உதாரணத்துக்கு சந்தேகம்னா இந்த 445ஐ 63ஆல் வகுத்து பார்க்கலாம். 445ஐ 63ஆல் வகுத்தோம்னா எத்தனை 63 இருக்கும்? அதாவது 7 6 42 வரும். அதாவது எதால் வகுக்கணும்? 63ஆல் வகுத்தா 7 6 441, மீதி 4. அதாவது இந்த 445ஐ 63ஆல் வகுத்தோம்னா மீதி 4 கிடச்சதா அவங்க கேட்ட மாதிரியே. அதே மாதிரி 572 63ஆல் வகுத்தா மீதி 5 கிடைக்கும். ஸோ தரக்கூடிய மிகப்பெரிய எண் வந்து 63, அவ்வளோதான். ஸோ இப்போ நமக்கு தேவையான எண், அதாவது 4 மற்றும் 5ஐ தரக்கூடிய மிகப்பெரிய எண் 63, அவ்வளோதான். அவ்வளோதான் ஆன்சர். இதெல்லாம் நம்ம செக்கிங்காக, இதுக்கு இந்தாண்ட இருக்கிறது எதுவுமே தேவையில்லை. ஆனால் இது இல்லாமல் நம்ம கணக்கு போட முடியாது. இது வந்து ரஃப் ஒர்க், வேறு ஒன்றும் இல்லை. That's all. Thank you.